வணக்கம் நண்பர்களே, துலாராசி அன்பர்களுக்கு இந்த வாரங்களில் இருந்து அடுத்த வாரங்கள் வர வரைக்குமே எந்த மாதிரி விஷயம் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குது, எந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக செயல்படணும், இது எல்லாமே வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்கும் எப்படி இருக்க போங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி துலாராசி அன்புகள் எப்படிப்பட்டவங்க, உங்களுடைய குணங்கள் எப்படி அமைஞ்சிருக்கும், உங்கள் வாழ்க்கையில் எந்த மாதிரியான பலன் எல்லாமே நீங்கள் பெறுவீங்க, இதை பற்றி நம்ம சுருக்கமான முறையில் பார்த்துடலாம். துலா ராசிக்கு அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா சுக்கிர பகவான் தான். துலா ராசியிலே சித்திரை நட்சத்திரத்தோட மூன்று நான்கு பாதம், சுவாதி நட்சத்திரத்தோட எல்லா பாதமும், விசாக நட்சத்திரத்தோட ஒன்று இரண்டு மூன்று பாதமும் அடங்கியிருக்குது. அதே மாதிரி துலா ராசின்னு சொல்லக்கூடியது அடிவயிற்று பாகத்தை குறிக்கக்கூடிய சர ராசி. அழகு, கலை உணர்ச்சி இது எல்லாத்துக்குமே அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா சுக்கிரன் தான். சுக்கிர பகவானே உங்களுக்கு ராசி அதிபதியா இருக்கிறதால கலைகள்ல தேர்ச்சி பெற்று இருக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. அதே மாதிரி இயற்கையாவே அழகு படிச்சவங்களாவும் இருப்பீங்க. துலா ராசி அன்புகள் நீதி தேவன் சொல்லக்கூடிய வர்ணிக்கக்கூடிய சனி பகவான் துலா ராசியில உச்சடைஞ்சிருக்கிறதால நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு இருக்கக்கூடியவங்களாவும் இருப்பாங்க. நீண்ட ஆயுளுக்கு சொந்தக்காரங்க, மூக்கு மூலியமா அழகான தோற்றம் இருக்கக்கூடியவங்களாவும் இருப்பாங்க. துலா ராசியில பிறந்தவங்க எப்போதும் நேர்மையாவே இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க. அதே மாதிரி மற்றவங்களும் நீதி நேர்மையா இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க. அப்படி மட்டும் இவங்க கூட பழகக்கூடியவங்க இல்லைன்னா இவங்களுக்கு அதிகமான ஆத்திரங்கிறது வரும். தராசு எவ்வளவு சின்னதாக இருந்தாலும் எப்படி துல்லியமா எடை போட தெரியுதோ அதே மாதிரி தான் இந்த துளாராசி அன்புகள் துல்லியமா எடை போட்டு நீதி நியாயங்களுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவங்க. அதே மாதிரி துலா ராசிக்கு ரெண்டுக்கு ஏழுக்கு அதிபதியா செவ்வாய் வரதால மனசுல என்ன தோணுதோ அதை அப்படியே பேசிடுவாங்க. பொய் சொன்னாலும் பொருந்து தெரியாதுன்னு சொல்லலாம். கொடுத்த வாக்கை காப்பாற்ற எப்படியாவது பாடுபட்டாவது அதை காப்பாற்றணுங்கிற எண்ணம் இவங்ககிட்ட இருக்கும். வாக்கு சாதி நிறைஞ்சிருக்கிறதால இவங்ககிட்ட பேசி ஜெயிக்குங்கிறது ஆகாத காரியம். வெளி வட்டாரங்களையும் சரி, பக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களையும் சரி, நண்பர்கள்ங்கிறது இவங்களுக்கு ஏராளமான பேர் கிடைப்பாங்க. அதே மாதிரி நண்பர்களிடம் சரளமாக பேசுகிறப்ப வீட்டில் ஒன்றுமே தெரியாத மாதிரி இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அதாவது நண்பர்களோட இவங்க சரளமாக பேசுவாங்க. வீட்டில் ஒரு அமைதியான பிள்ளை மாதிரி நடந்து கொள்ளக்கூடியவங்க. துலா ராசிக்கு ஆறாம் இடமா எதிரி ஸ்தானத்துக்கு குரு இருக்கிறதால இவங்களுக்கு எதிரிங்கிறது வெளியில இருக்க மாட்டாங்க. இவங்களுக்கு இவங்களே தான் எதிரி. ஏன்னா மனசுல தேவையில்லாத குழப்பங்களை சுமக்கக்கூடியவங்க. சரியான முடிவு எடுக்கக்கூடிய சமையலும் கூட்ட குழம்பி குழம்பியே சரியான முடிவு எடுக்கிறதில்ல. அதே மாதிரி சின்ன வயசுல இருந்தே அதிக பொறுப்புகளை சுமக்கக்கூடியவங்கன்னு தெரியலாம். இதனால நஷ்டமே வந்தாலும் அதை சமாளிச்சு கொள்ளக்கூடிய மனப்பக்குவங்கிறது இவங்ககிட்ட இருக்கும். யாரையுமே சார்ந்து இயங்கக்கூடாதுங்கிறதுல வைராக்கியம் மிக்கவங்கன்னு சொல்லலாம். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்குமே துளாராசியில பிறந்தவங்க பண வரவு ஏற்றத்தாழ்வாய் இருந்தாலுமே கையில பண வருமானங்கிறது இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதே மாதிரி கையில பண வருமானம் இருந்தாலுமே வாசல் கதவு வரிசையிலே தான் நிற்கக்கூடிய வாய்ப்பா இருக்கும். குடும்ப பொறுப்பு அதிகமாக இருக்கிறதால இவங்களால சேமிக்க முடியாம தான் இருக்கும். அதே மாதிரி இவங்களுக்கு தேவைக்கேற்ப பணம் ஏதாவது ஒரு வழியில வந்துகிட்டே தான் இருக்கும். சின்ன வயசுல இருந்தே கஷ்டங்களை சந்திச்சிருந்தாலுமே தன்னுடைய வாழ்க்கைக்காக வீடு, மன, வண்டி, வாகன வசதி இது எல்லாமே ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய வாய்ப்புங்கிறது துளாராசி அன்புகளுக்கு அமைஞ்சிருக்குது.
துளாராசிக்காரங்க பெருமாள் வழிபாட்டை எப்போதும் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன்கள் தொடர்ந்து கிடைக்கும். அதே மாதிரி துளாராசி அன்புகள் ஒரு சில விஷயங்களை நீங்க எச்சரிக்கையா இருக்கணும். துளாராசிக்காரங்க உங்களுக்கு பிரச்சனை என்னன்னா, நீங்க பிறங்கிறதுக்கு முன்னாடியே தந்தை பரம்பரை குலதெய்வத்தை வணங்குறதை விட்டு போயிருப்பார். தொடர்ந்து நீங்க குலதெய்வ வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்வுல சிறப்பான பலன்கிறது தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி குலதெய்வம் சரியா தெரியலன்னா நீங்க கண்டறிஞ்சு குலதெய்வத்தை வணங்கிட்டு வாங்க. உண்மையான வழிபாடுங்கிறது குலதெய்வ வழிபாடு தான். குலதெய்வ வழிபாடு நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா துளாராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில எப்பயுமே ஏற்றம்தான். எல்லா உறவுகளையுமே நேசிக்க தெரிஞ்ச துளாராசி அன்புகளுக்கு சொந்த பந்தங்களால எந்த பயனுமே கிடையாது. இவங்களுக்கு உதவிக்குன்னு சொந்த பந்தங்கள் எப்போதும் தயாரா இருக்க மாட்டாங்க, உதவியும் செய்ய மாட்டாங்க. தன் கையே தனக்கு உதவிங்கிற மாதிரி தான் துளாராசி அன்புகள் தன்னோட கைகளாலே உயர்ந்து வரக்கூடிய ஆற்றங்கிறது இவங்க வாழ்க்கையில அமைஞ்சிருக்கும். அதே மாதிரி இந்த துளாராசி அன்புகள் எப்போதுமே ஏதாவது யோசிச்சுக்கிட்டே தான் இருப்பீங்க. ஒரு நிமிஷம் உங்களால சும்மா இருக்க முடியாது. எதையாவது யோசிச்சுட்டே இருக்கிறதால எப்பயுமே ஒரு நிலையான தன்மைங்கிறது உங்ககிட்ட இருக்கிறது இல்லை. இதுதான் உங்களுக்கு கொஞ்சம் பலவீனமாவே அமைஞ்சிருது. அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையில உங்க உறவு விஷயம் சரி, கணவனோ மனைவியோ அவங்க வழியில இருந்து நீங்க உதவிகளை எதிர்பார்க்காம இருந்துட்டாவே உங்க குடும்ப வாழ்க்கை சிறப்பா இருக்கும். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மூணு மாசம் தொழில் நல்லபடியா அமைஞ்சா இன்னொரு மூணு மாசம் உங்களுக்கு கொஞ்சம் தாழ்வு நிலையில தான் இருக்கும். இருந்தாலுமே உங்களுக்கு சராசரி என்ன நிலங்கிறது துளாராசி அன்பர்களுக்கு உங்க வாழ்க்கையில அமைஞ்சிருக்கும். துளாராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் நீங்க வெறிய செலவு, சுப செலவு இது எல்லாமே மற்றவங்களுக்காக தான் செய்வீங்க. உங்களுக்காக நீங்க எதுவுமே செய்யக்கூடிய சூழ்நிலைங்கிறது உங்க வாழ்க்கையில கம்மியாக தான் அமைஞ்சிருக்கும். அதே மாதிரி மருத்துவம் சார்ந்த விஷயத்தால சில நேரங்களில் கடன்படக்கூடிய வாய்ப்பு எல்லாமே துளாராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்கும். அதே மாதிரி வம்பு வழக்கு பிரச்சனை, அடிதடி பிரச்சனைங்கிறது அதிகமாக உங்க வாழ்வுல இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால எப்பயுமே நீங்க மற்றவங்க விஷயங்களை இந்த காலத்துல தலையிடாம இருந்துக்க பாருங்க. மேலுமே முடிஞ்ச வரைக்குமே துளாராசி அன்புகள் கூட்டு தொழில் செய்யறதை விட தனியா நின்று நீங்க எந்த வேலையும் செஞ்சீங்கனாலும் நஷ்டம் ஏற்படாம தொழில் வழங்குறது சிறப்பா இருக்கும். அதே மாதிரி இந்த வாரங்களை தொடர்ந்து எந்த மாதிரியான பலன் பெற போறீங்கன்னு பார்க்குறப்ப எதையுமே திட்டமிட்டு செய்யக்கூடிய இயல்பு கொண்டவங்க தான் துளாராசிக்காரங்க. இந்த வாரங்களை இருந்து உங்களுக்கு பல விதையிலும் நல்ல பலன்கள் தான் கிடைக்க போகுது. இது வரைக்கும் திருமணம் மாதிரி விஷயம் எல்லாமே தடைப்பட்டிருக்கலாம். கல்வி மாதிரியான விஷயங்களை கூட தடைகள் இருந்திருக்கலாம். எல்லாமே நீங்க இனி ஒன்னொன்னா உங்களுக்கு சிறப்பான பலனா நடக்க போகுது. அதே மாதிரி நீங்க கோபப்படுறதை மட்டும் இந்த காலத்துல தவிர்க்கிறது நல்லது. கடுமையான சொற்களை பேசுறதையும் தவிர்த்துட்டு வாங்க. இதனால உங்களுக்கு மதிப்பு மரியாதை எல்லாமே இந்த காலத்துல உயர்ந்து வரும். குடும்பத்துல தாய் வழி உறவுகளால இது வரைக்கும் மனக்கசப்பு எல்லாமே ஏற்பட்டிருக்கலாம். வீடு வாகன வசதி எல்லாமே தடைபட்டு கொண்டிருந்த சூழ்நிலை மாறி இனி எல்லாமே சிறக்க போகுது. தாய் வழி உறவுகள் இனி உங்களை தேடி வரக்கூடிய காலகட்டம் தான். அதே மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு கூட இந்த காலத்துல குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு துளாராசி அன்புகளுக்கு அமைஞ்சிருக்குது.
அப்பயும் மீறியே உங்களுக்கு குழந்தை பாக்கியம் தடைபட்டுக்கிட்டு இருந்தா தொடர்ந்து நீங்க சஷ்டி விரதம் இருக்கிறது நல்லது. பதினாறு பேர்களையும் அள்ளித்தரக்கூடிய விரதம் தான் சஷ்டி விரதம். தொடர்ந்து நீங்க முருகப்பெருமானுக்கு சஷ்டி விரதம் இருந்துட்டு இருந்தீங்கன்னா குழந்தை பாக்கியங்கிறது கண்டிப்பா நடக்கும். அதே மாதிரி சின்ன சின்ன பயம் இல்லாமல் உங்க மனசுல இருந்துகிட்டே இருக்குது. மனசாட்சிக்கு இயல்பாவே நீங்க கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவங்க தான். இந்த காலகட்டங்களில் நீங்க எப்போதுமே மனசாட்சிக்கு விரோதம் இல்லாம செயல்பட பாருங்க. மற்றவங்க மறுவானங்கிறது உங்க வாழ்க்கையில எப்போதுமே கிடையாது. அதனால நீங்க நேர்மையா இருக்கக்கூடிய குணம் தான் உங்களுக்கு. தொடர்ந்துமே நீங்க நேர்மையா இருந்துட்டு வாங்க, உங்க வாழ்வு சிறப்பா இருக்கும். இந்த காலத்துல கொஞ்சம் உஷ்ண சம்பந்தமான வியாதி வருங்கிறதால கொஞ்சம் நீங்க எச்சரிக்கையா செயல்பட பாருங்க. உடலை நீரேற்றமா வச்சிருக்க பாருங்க. அதே மாதிரி நீங்க வேலை செய்யற இடத்துல நல்ல பேர் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு எல்லாமே இந்த காலத்துல அமைஞ்சிருக்குது. தொடர்ந்து நீங்க தொழில் வாழ்க்கையிலும் சரி, பொருளாதார ரீதியா குடும்ப ரீதியாக இருந்தாலும் சரி, நீங்க கொஞ்சம் கவனம் செலுத்திட்டு வாங்க. சிறப்பு கவனம் செலுத்திட்டு வந்தீங்களா உங்களுக்கு இந்த காலகட்டம் அற்புதமாக அமையும். தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு நீங்க முதலீடு செய்கிறது சரியான விதத்துல தான் செய்றீங்கிறங்கிறத நீங்க தகுந்த ஆலோசனை பெற்று செய்ய பாருங்க. எதுலையுமே கொஞ்சம் நிதானமா செய்ய பாருங்க. கொஞ்சம் முயற்சி செஞ்சு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்க கூட இருக்கிறவங்களோட கொஞ்சம் மனஸ்தாபம் எல்லாமே ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வாக்குவாதங்களை தவிர்த்துட்டு சாதுரியமே பேசிட்டு வாங்க. எந்த பிரச்சனையுமே இந்த காலகட்டங்களில் நீங்க சிக்காம இருக்கிறது தான் நல்லது. அதே மாதிரி வர வேண்டிய பணம் ஏதாவது இருந்தா இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு வர வேண்டிய காலம் அமைஞ்சிருக்குது. அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு கூட ரொம்ப நாளாவே வர வேண்டிய பணம் எல்லாமே உங்களுக்கு இந்த காலத்துல வந்து சேரும். அதே மாதிரி உங்க விஷயங்களை, வேலை விஷயங்களை பல குறுக்கீடுகள் இருந்திருக்கலாம். இது எல்லாமே சாமர்த்தியமாக சமாளிக்கக்கூடிய ஆற்றல்ங்கிறது இப்போ பிறக்க போகுது. இதனால நீங்க செய்யக்கூடிய எந்த ஒரு காரியமும் வெற்றி தான். பெண்களாக இருக்கக்கூடிய துளாராசி அன்புகள் இது வரைக்கும் வாழ்க்கை துணையோட சண்டை சச்சரவு எல்லாமே ஏற்பட்டிருக்கலாம். உங்க மனசை புரிஞ்சுக்காம நடந்துகிட்டு இருந்த உங்க வாழ்க்கை துணை இனி படிப்படியா வாழ்க்கையில ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொண்டு வந்து தருவார். குடும்ப உறவுங்கிறது இனிமையா அமையக்கூடிய வாய்ப்பு எல்லாமே இனி வரக்கூடிய காலங்களே இருக்குது. இருந்தாலும் நீங்க தொடர்ந்துமே பேச்சுல கொஞ்சம் நிதானமா இருந்துட்டு வாங்க. தந்தையோட கொஞ்சம் உறவுங்கிறது இந்த காலத்துல பிரகாசமா இருக்கும். இது வரைக்கும் வாக்குவாதங்களாலும் மனக்கசப்பையாலும் தந்தை மகனுக்கு இடையே இருந்த உறவுங்கிறது ஒரு பிரச்சனையாவே இருந்திருக்கும். இனி வரக்கூடிய காலங்களில் ஒரு சுமூகமான சூழ்நிலை ஏற்பட போகுது. அதே மாதிரி நீங்க வாகனத்துல போகும்போது மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக போங்க, அவசரமா போகாதீங்க. நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது. மாணவர்களாக இருக்கக்கூடிய துளாராசி அன்புகள் படிப்பு மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. மற்றவங்களுக்கு சொல்லி கொடுக்கறத விடுத்துட்டு நீங்க முன்ன நல்லா படிக்கிறத பாருங்க. தொடர்ந்து படிப்புல கவனம் செலுத்திட்டு வந்தீங்கன்னாவே உங்களுக்கு சிறப்பான எதிர்காலங்கிறது அமையும். நட்சத்திர பலனா பார்க்குறப்ப சித்திரை மூன்று நான்கு பாதங்களை உடையவங்களுக்கு இந்த மாதம் எதையுமே செய்யறதுக்கு முன்னாடி நீங்கள் திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா எல்லாமே நல்லபடியாக தான் முடியும். பயணங்கள் போகிறப்ப கொஞ்சம் கூடுதல் கவனத்தோட போயிட்டு வாங்க. பண வருவன்னு பார்க்குறப்ப உங்கள் மனசுக்கு ஏற்ற மாதிரி திருப்திகரமாக தான் முடியும்.
சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வாரங்களில் இருந்து எதுலையுமே நீங்கள் கொஞ்சம் கவனக்குறைவோடு செயல்படுறீங்க. அது எல்லாமே தவிர்த்துட்டு தொழில் வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, பொருளாதார ரீதியாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் சிறப்பு கவனம் எடுத்து செயல்படுத்திட்டு வாங்க. அரசியல்வாதிகளாக இருக்கக்கூடியவங்களுக்கு கூட உங்கள் மனசு சந்தோஷப்படுற மாதிரி தான் சூழ்நிலை எல்லாமே உண்டாகும். வெளியூரில் சென்று பயணம் தங்கக்கூடிய வாய்ப்பு, வெளியூர் பயணம் இது எல்லாமே அமையக்கூடியது இந்த காலத்தில் அமைஞ்சிருக்கு. விசாகம் ஒன்று ரெண்டு மூன்று பாதங்களை உடையவங்களுக்கு இந்த வாரங்களில் இருந்தே அரசு ரீதியாக நீங்கள் ஏதாவது பணி செய்யக்கூடியவங்களா இருந்தால் கொஞ்சம் வேகமாக நடக்கக்கூடிய சூழ்நிலைங்கிறது இந்த காலத்தில் உண்டாகும். ரொம்ப முயற்சி எடுக்க வேண்டியதாக இருக்கும். ஆனாலுமே நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வீணா வம்பு வழக்கு எல்லாமே இந்த காலத்தில் வரக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதால தொடர்ந்து நீங்கள் உங்களுடைய வேலைகளை மட்டும் கவனம் செலுத்துறது நல்லது. அதாவது தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருக்க பாருங்க. மற்றவங்க விஷயத்துல நீங்கள் இந்த காலகட்டங்களை தலையிடுறதை தவிர்த்துட்டு வாங்க. தொடர்ந்து நீங்கள் மனசில் இருக்கக்கூடிய குழப்பங்களை தவிர்த்துட்டு மனம் தளராமல் செயல்பட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வெற்றி தான். அதே மாதிரி உங்கள் மனசில் ஏதாவது ஒரு கஷ்டம் இருக்கிற மாதிரி சூழ்நிலை உணர்ந்தீங்கன்னா மாரியம்மனை ஞாயிற்றுக்கிழமைகளில் தீபம் ஏற்றி வழிபட்டு வாங்க. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் எல்லாமே நன்மையாக முடியும். கடன் பிரச்சனையும் படிப்படியாக தீரும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் துளாராசி அன்புகளுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்கும் எந்த மாதிரியான பலன் கிடைக்க போகுதுங்கிறத நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.